கட்சிகளுக்கு தெளிவு வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அந்த கூட்டத்துக்கு போறாங்க, முதலமைச்சர்கிட்ட தெளிவு கேட்கிறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சியினுடைய யார் அன்னைக்கு பங்கேற்றாங்களோ அவங்க கேட்டிருக்கிறாங்க, அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு பத்தி யாருமே பேசல, எதற்காக இந்த கூட்டம், என்ன என்ன ரீதியிலான கூட்டத்தை நடத்துறீங்க? இன்னைக்கு அந்த முதலமைச்சர் அவர்களுடைய உரையை பார்க்கும் பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. ஐநூத்தி நாற்பத்தி மூன்று மக்களவை உறுப்பினர்கள் அது மாற்றப்படாமல் அப்படியே ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல இருந்தா தமிழகம் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை இழக்க வேண்டி இருக்கும். முப்பத்தி ஒன்பதுக்கு பதிலாக முப்பத்தொன்னு முதலமைச்சருடைய முதல் கருத்து. ஒருவேளை மக்கள் தொகை அடிப்படையில புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை நிர்ணயம் செஞ்சாங்கன்னா அது எட்நூத்தி நாற்பத்தி எட்டாக மாறும் பொழுது, ஐநூத்தி நாற்பத்தி மூன்று என்பது எட்நூத்தி நாற்பத்தி எட்டாக மாறும் பொழுது தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய புதிய இருபத்தி இரண்டு உறுப்பினர்களுக்கு பதிலாக நமக்கு பத்து தான் கிடைப்பாங்க, அதுல பன்னெண்டு இழந்து விடுவோம் அப்படிங்கிறது முதலமைச்சருடைய கருத்து. மாண்புமிகு முதலமைச்சருக்கு மிக நன்றாக தெரியும். அதே கூட்டத்தில் காங்கிரசினுடைய தமிழகத்தினுடைய தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் அந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான நிலைப்பாடு மக்கள் தொகை அடிப்படையில் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய அடிப்படை நிலைப்பாடு. அதை பாரத பிரதமர் NARENDRAMODI ஐயாவே எதிர்த்திருக்கிறாங்க. மக்கள் தொகை அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை நாம் கொண்டு வர போவதில்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. காரணம், நம்மை போன்ற மாநிலங்கள், tamilnadu உட்பட நம்முடைய கேரளா, கர்நாடகா, நாம் எல்லாம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கின்றோம். எங்களுக்கு இன்னும் புரியவில்லை, எங்களுடைய தலைவர்கள் எல்லோருக்குமே எதற்காக இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டதுன்னு எங்களுக்கு தெரியல. மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக நாம் சொல்லவில்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று அதிகாரப்பூர்வமாக சொல்லும் பொழுது அதற்கு ஒரு கமிட்டி போட்டு மக்கள் முன்னிலையில பாராளுமன்றத்தில் நம்ம ரிப்போர்ட் வச்சோம். இதிலே நம்முடைய பிரதமராக இருக்கட்டும், உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், மிக தெளிவாக புரோரேட்டா விகிதாச்சார அடிப்படை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறோம். இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் இன்னைக்கு வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல தமிழகம் இருக்கு. அது எல்லோரும் தெரிஞ்சது. சில தலைவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. தெல்ல தெளிவாக அமித்ஷாஜி அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள், விகிதாச்சாரம் என்பது இன்னைக்கு ஒரு மாநிலத்துல ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுக்கு எத்தனை எம்பிக்கள் இருக்கிறாங்களோ நாளைக்கு ஏறும் பொழுது அதே விகிதாச்சாரம் அதே ரேஷியோ இருக்கும் என்பதுதான் புரோரேட்டா. அது தெல்ல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. தமிழக